Om Shanti, Om Shanti. Drama. நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாப்பா என் அருகில் இருக்கையில். ஆ டிராமா, நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில். ஆ டிராமா, நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில். வானம் மெல்ல ஒலிக்கட்டும் தாளம், இப்போது பாபாவின் நேரம். உலகம் சற்று குளிர்ந்தது போல வெள்ளை ஆடை அணிந்து என் ஆத்மாவை ஒளியில் நிறுத்து. இது முக்தியின் நேரம், இதயம் மதியில் திளைக்குது. ஆ டிராமா, நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில்.
ஓம் சாந்தி. ஆஹா டிராமா ஆஹா என்ற தலைப்புல பன்னெண்டு நாளுக்காக பட்டி நடந்துட்டு இருக்கு. பட்டியில இன்னைக்கு ஆறாவது நாள். இன்றைக்கான பட்டியோட தலைப்பு வலி கொடுக்கக்கூடிய காட்சிகளின் செய்தி. என்ன சொல்லலாம்? டிராமால ஏன் வலி தரக்கூடிய காட்சிகள் வருது? இல்ல டிராமால வலி தரும் காட்சிகள் இருக்க முடியுமா? நம்மள முழுமையாக்க நமக்கு ஏதோ ஒண்ணு கத்து கொடுக்கறதுக்காக. வேறு பதில்கள் ஏதாவது சொல்லலாமா? வலி தரக்கூடிய காட்சிகள் ஏன் நம்ம வாழ்க்கையில வருது? நமக்கு கற்றுக் கொடுக்க, நம்மள மேம்படுத்துறதுக்கு, சீரமைப்பதற்காக வருது, முன்னேற்றம் அடைய, வளர்ச்சி அடைய வருது. ஓகே, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேதனை வலி அப்படின்னா பெயின் is gain, அதாவது வலி அப்படின்னா லாபம். ஆமா, எல்லாமே நாம அதை எப்படி பாக்குறோன்றத பொறுத்து தான் இருக்கு, அப்படிதானே? இப்போ வலி இல்லாம லாபம் கிடையாது. நாம பலவீனமாக இருக்கிறதுனாலதான் வலி வருது. ஆமா, பலவிதமான பார்வைகள், நம்மளுடைய கண்ணோட்டம் பலவிதமானதாக இருக்கு. ஆனா உண்மையிலேயே நாம டிராமா உணர்வுல இருக்கிறோமா அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு காட்சி என்பது ஒரு காட்சியாக தான் தோன்றும். பாக்குறவங்களுக்கு நாம எந்த பார்வையில பாக்குறோம் அதை பொறுத்துதான் இருக்கு. அது வலி கொடுக்கக்கூடிய காட்சியா இருந்தாலும் சரி, இல்ல மகிழ்ச்சியான காட்சியாக இருந்தாலும் சரி, அது ஒரு காட்சி இல்லையா? அதை ஒரு காட்சியாக நம்ம பார்க்கணும், சாட்சியாக காட்சியாக பார்க்கணும். அப்படின்னா ஒரு காட்சியால எப்போ அந்த வலி வந்து உணரப்படுது? அப்போ பற்றுதல், அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால உணர்றோம். வேற ஐடென்டிபிகேஷன், அடையாளப்படுத்துதல் இருக்கிறப்போ இது என்னுடைய காட்சி, இது எனக்கே நடக்குது அப்படின்னு நினைக்கும் போதுதான் நமக்கு அந்த வலி ஆரம்பமாகுது. அதனால அந்த காட்சி நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா, நாம எதுல பற்றோட இருக்கிறோம், எங்க நம்மளுடைய அடையாளம் சிக்கி இருக்கு, நம்ம டிராமாவை டிராமாவா பாக்குறோமா இல்ல ஏதோ ஒரு தவறான நம்பிக்கையில இருக்கிறோமா அப்படின்றத வெளிப்படுத்துது. இதுதான் அந்த வலி தரக்கூடிய காட்சி நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியூஸ் ஆக இருக்கு. உண்மையிலேயே அந்த காட்சிக்குள்ள மறைந்திருக்கக்கூடிய கெயின் என்ன அப்படின்னா, அதாவது லாபம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நாம தவற விட்டதை அது நமக்கு காட்டுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த படத்தை பாருங்க. நீங்க தீய பாத்துட்டு இருக்கீங்க, நெருப்பு, அதுல இருந்து நீங்க பயனடையலாம். தீக்கு அருகில இருந்தோம் அப்படின்னா அதனுடைய வெப்பத்தை அனுபவிக்கலாம், அது நல்லாதான் இருக்கும். ஆனா எப்போ அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்குது? ஃபயர் பிளேஸ், அதாவது நெருப்பு இடத்துல இருக்கும்போது எப்போது அது உங்களை காயப்படுத்தும். நீங்க அதுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா அது காயப்படுத்தும். இல்ல அதை தொடுறீங்க அப்படின்னா, அதுல இன்வால்வ் ஆகுறீங்க, அது வந்து ஈடுபடுறீங்க அப்படின்னா வந்து காயப்படுத்தும். அதாவது அதுல ஈடுபடுதல் தான் வலிய உங்களுக்கு உருவாக்குது. நீங்க அதை பார்வையாளரா பாத்துட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து டிட்டாச்ட் ஆயிடுவீங்க, விலகி இருப்பீங்க. அப்போ நீங்க அதுல இருந்து பயனை மட்டும்தான் எடுத்துப்பீங்க. ஆனா ஈடுபாடு, இன்வால்வ் ஆகுறீங்க அப்படின்னா அதை விட மோசமாக அதிகமாக மூழ்கிட்டீங்க அப்படின்னா வலியினுடைய அளவும் கூட அதிகரிக்கும். இது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறதா?
ஆமா, நடக்குது. நாம கவனிக்காமலேயே நம்மளுடைய உண்மையான அடையாளமான ஆத்மா என்றதை விட்டுட்டு டிராமாவோட பல்வேறு அம்சங்களை நம்ம வந்து அது கூட போய் இணைச்சுக்கிறோம். அப்போ அது வந்து வேஷமாக இருக்கலாம், இல்ல அந்த ரோலாக இருக்கலாம், இல்ல பதவி, நிலை, பொசிஷனாக இருக்கலாம், இப்ப எது வேணாலும் இருக்கலாம். அப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அது எதுவுமே நமக்கு சொந்தமானது கிடையாது. அது எல்லாமே தற்காலிகமானது, பெர்மனன்ட் எதுவுமே கிடையாது. அப்ப அவை அந்த காட்சியினுடைய ஒரு பகுதியாக இருக்கு. ஆனா நாம் அதுல ஈடுபட்டுட்டு என்ன சொல்றோம், அத என்னுடையதுன்னு மாத்திக்கிறோம். அப்போ ஒரு இயற்கையான பாதுகாப்பு முறையாக ஒரு கட்டத்துல அந்த வலிக்கிறதுனுடைய சிக்கல் நமக்கு வந்துருது. ஏன்னா டிராமாவோட இயல்பு அப்படின்றது நிரந்தரமான மாற்றம். ஒரு நடிகர் ஒரு காட்சியிலேயே சிக்கி அந்த காட்சி இப்படியே இருக்கணும்னு நினைச்சா அது முடியுமா? காட்சிகள் மாறணும், நாடகம் தொடரணும். நீங்க ஒரு காட்சியோட பற்றோட இருந்து அதே அமைப்பு வேணும்னு நினைச்சா அது நடக்காது. அதனாலதான் அமைதி இல்லாம இருக்கிறது, வலிக்கிறது, எரிச்சலாக இருக்கிறது, மன அழுத்தம் வருது, இது எல்லாமே உருவாகுது. அதனால நாம இப்படி சொல்லலாம், ஆத்மா இந்த டிராமால இந்த பங்க பங்க நடிக்கிறதுக்காக வருது. அதாவது அனுபவிக்க இல்ல பார்க்க, ஒரு வகையில ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி, அதாவது பொழுதுபோக்குக்காக வருது. அதுக்கு உண்மையிலேயே இதெல்லாம் தேவையில்லை, இங்க இருந்து பெற வேண்டிய அவசியமும் இல்லை. ஆத்மா இயல்பாவே முழுமையானது, திருப்தியானது. இந்த உடல்ல உலகிற்கு வந்து இந்த டிராமால பங்க ஏற்று நடிக்குது. ஒரு அனுபவம், ஒரு விளையாட்டு, ஒரு பொழுதுபோக்கு மட்டும்தான். வேணும்னா நம்ம அதை ஒரு பொழுதுபோக்காக தான் பார்க்கணும். அந்த பொழுதுபோக்கு எப்போ சுமையாக, எப்போ மன அழுத்தமாக மாற ஆரம்பிக்குது, அது எப்போ நடந்தது? நாம அட்டாச்மெண்ட்ல இருக்கும் போது, பற்றோட இணைந்த போதுதான். அப்ப இந்த டிராமா எப்படி சுழல்கிறது அப்படின்றத குறிச்சு நாம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். இந்த எல்லையற்ற டிராமா, முதல் முடிவும் இல்லாத டிராமா எப்படி சுத்துதுன்னு நல்லாவே நமக்கு தெரியும். அப்படின்னா வேதனை எப்போ ஸ்டார்ட் ஆகுது? தவறான அடையாளத்தோட பற்றுதல் ஏற்படுறப்போ. அது இந்த முடிவில்லாத டிராமால எப்போது தொடங்குது? Soul consciousness, body consciousness, role consciousness. நம்மளுடைய ஆத்ம உணர்வு உடல் உணர்வாக, அதாவது வேஷத்தினுடைய ரோலினுடைய உணர்வாக மாறுறப்போ அறிவின் மூலம் நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து காப்பர் ஏஜ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ முழு உலகமும் இந்த தற்காலிக அடையாளங்களோட ஒட்டிக்கிட்டு அவற்றை தன்னுடையதாக நினைக்கக்கூடிய ஒரு மாய நிலையில இருக்கு. அதனாலதான் வலி மற்றும் வேதை வேதனையுடைய அளவும் அதிகமாக இருக்கு. எந்த நேரத்துல நாம ஒரு காட்சியில ஈடுபடுறோமோ அந்த நேரம் வலியினுடைய செய்தியும் நமக்கு வர ஆரம்பிக்குது. எக்ஸாம்பிளுக்கு நீங்க உங்க கைய நெருப்புல வச்சீங்கன்னா அதை வச்ச உடனே முதல்ல என்ன ஆகும்? சுட்டுடும் கை, இல்லையா? அந்த ஆரம்ப சிக்கலை கவனிச்சு உடனே நீங்க கையை எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனா அந்த செய்தியை நீங்க கவனிக்கவே இல்லை, சுடுது அந்த வெப்ப வரதை நீங்க உணரவே இல்லை, கைய அப்படியே வச்சிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? எரிய தொடங்கும். நேரம் போக போக அது வலிக்கிறதோட அளவும் சரி, நம்ம கை சேதமாகறதும் சரி, என்ன ஆகும்? அதிகமாயிட்டே இருக்கும் இல்லையா? இப்ப இதுதான் வாழ்க்கையிலயும் நடக்குது. ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் எப்பெல்லாம் தவறான அடையாளப்படுத்துதல், அதிக ஈடுபாடு வருதோ அப்போல்லாம் இந்த வகையான சிக்கல் நமக்கு வருது. அந்த செய்திய ஞானத்தோட புரிஞ்சுக்கிட்டு நம்மள திருத்திக்கிட்டோம் அப்படின்னா வலியில இருந்து நாம ஈஸியா விடுபட்டு இருக்கலாம். ஆனா அதை அலட்சியப்படுத்திட்டு அதே தவறான வழியில நம்ம போனோம்னா, தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தோம்னா வேதனையினுடைய அளவு மேலும் மேலும் அதிகமாயிட்டே இருக்கும். இதையே நாம தவறான பழக்கங்கள்லயும் பாக்குறோம் இல்லையா? புகைப்பிடிக்கிறது, ஆஹ் மது அருந்துறது, இல்ல தவறான உணவு பழக்கங்கள், இது எல்லாமே நம்ம பாக்குறோம். இப்ப ஆரம்பத்துல உடல் சின்ன சிக்கலை தான் வந்து தரும். அந்த நேரத்திலயே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. ஆனா அதே போல டிராமால வரக்கூடிய வலி கொடுக்கக்கூடிய காட்சி, அதாவது வேதனை கொடுக்கக்கூடிய காட்சிகள் நாம உடலோடு இந்த வேஷத்தோடு அதிகமாக ஒட்டிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு எச்சரிக்கை. இப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்டார்டிங்ல நமக்கு தெரிஞ்சிருச்சு, இதுலயே நம்ம விலகிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா இன்னமும் மூழ்கி இருந்தா அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். இப்ப அந்த செய்திய ஞானத்தோடு புரிஞ்சுட்டு நம்மள சரி பண்ணோம் அப்படின்னா அங்கேயே அந்த விஷயம் முடிஞ்சிடும். ஆனா அதை நம்ம அப்படியே புறக்கணிச்சுட்டு தவறான வழியில தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு காலகட்டத்துல அந்த செய்தி ரொம்ப கடுமையா வரும். அப்போ நிற்காம மாற்றம் இல்லாம முன்னேற முடியாது. எக்ஸாம்பிளுக்கு ஒருவர் தன்னுடைய வேலை, பதவி, நிலைய அதிகமாக நான் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறாங்கன்னா, நான் இந்த நிறுவனத்தோட மேனேஜர், அப்படின்னு அந்த தவறான உரிமை உணர்வால ஒரு கட்டத்துல டிராமால ஒரு காட்சி வரும் இல்லையா? என்ன காட்சி வரும்? அவங்களுடைய வேலை போகலாம், இல்ல அவங்களோட பதவி குறையலாம், இல்ல வேற ஏதாவது நடக்கலாம். அது ஒரு விழிப்புணர்வோட அழைப்பு, நீங்க தவறான இடத்துல நின்றுருக்கீங்க அப்படின்னு கா காமிக்கிறதுக்காக. ஆனா நான் இன்னும் அறியாமலேயே இருந்தோம் அப்படின்னா, இல்ல அந்த காட்சி வரும் வழிய நாம நாம மட்டும்தான் பார்த்துட்டு மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய செய்தி நமக்கு புரியாது. அதனாலதான் கொஞ்சம் நம்ம வந்து உள்நோக்கம், சிந்தனை, உள்ள பார்க்கக்கூடிய பயிற்சியை நாம அதிகரிக்கணும். இந்த காட்சி ஏன் வந்தது அப்படின்னு நம்மள நாமளே கேட்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சமீபத்துல நடந்த ஒரு பிளைட் சேவையை ரத்து பண்ணாங்க. இப்போ அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிறுவனம் திடீர்னு பல விமானங்களை ரத்து பண்றாங்க. அது வழக்கமான விஷயம் இல்ல. பலர் அதுல வந்து பாதிக்கப்படுறாங்க, குழப்பம் ஏற்படுது, சிலருக்கு அது சாதாரண நியூஸா இருக்கலாம். ஆனா ஒரு நிறுவனம் சில பிரச்சனைகள் அதன் காரணமாக விமானங்களை ரத்து பண்றாங்க, அவ்வளவுதான். ஆனா அது எப்போது உங்களை பாதிக்கும் அப்படின்னா, நீங்க அதுல வந்து ஈடுபட்டிருக்கீங்க. அதாவது அதே விமானத்துல நீங்க டிக்கெட் எடுத்திருக்கிறீங்க, இல்ல உங்க பயணம் வந்து அதுல இருந்து தடை ஆகுது, அது உங்களை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா உங்கள் திட்டம் மாறுது, முக்கிய சந்திப்பு வந்து தவறா தவறுது தவறிடுது. அதனால ஈடுபாட்டின் விஷயம்தான் இங்கே இருக்கு. அது நம்மளை எந்த அளவு பாதிக்குது அப்படின்றத தீர்மானிக்குது. அந்த டிராமால அதே விஷயம்தான் இருக்கு. நான் என்னுடையது என்ற உணர்வு இல்லாம பார்த்தோம்னா அது ஒரு காட்சியாக மட்டும்தான் இருக்கும். வலி வேதனை அப்படின்னு ஈடுபட்டா அது வந்து வராது. அதாவது நான் என்னுடையதுன்னு போயிட்டோம்னா அந்த வலி வேதனைகள் வரும். ஆனா நம்ம அதை காட்சியா மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த வேதனைகள் நமக்கு வராது. இன்றைக்கான உலகத்துல நடக்கக்கூடிய பெரிய நிகழ்வுகள், காலநிலை மாற்றம், போரு, அமைதி இல்லாதது, இது எல்லாமே உலகளாவிய அளவுல பற்றுதல் எவ்வளோ ஆழமா இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு வந்து சிக்கல் வந்து இருக்கு. இப்போ கோவிட் காலம் பாருங்க, மக்களை மக்களினுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சிந்திக்க வச்சுது. சரியான மனநிலையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வலியூட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு வாய்ப்பாக மாறும். அவை நம்மளை முன்னேற்றும், ஒரு படிக்கற்களாக மாறும். ஆனா இன்னும் நாம அந்த உறக்க நிலையில இருந்தோம், வேதனை மட்டும்தான் அனுபவிக்க முடியும், திருத்தம் நடக்காது. இப்ப பாபா எல்லாத்தையும் பாக்குறாரு, அவர் எல்லாரையும் தன் குழந்தைகளாக பாக்குறாரு. அவர் அன்பின் கடலாக இருக்காரு, கருணையின் கடலாக இருக்காரு. அதெல்லாம் இருந்தும் அவர் எவ்வளவு டிட்டாச்சா இருக்கிறாரு.
பற்றற்றவரா இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு முழு ஞானம் இருக்கு. அவர் காட்சிகளின் ரகசியங்களை தெரிஞ்சிருக்கிறாரு. அவருக்கு குழப்பம் இல்ல, இது டிராமா தான் அப்படின்ற தெளிவு பக்காவா இருக்கு. அதனால அவர் எந்த காட்சியிலையும் உரிமை எடுத்துக்கல. உலகமே எரிஞ்சாலும் போர் நடந்தாலும் அணு ஆயுதங்களை பயன்படுத்தினாலும் ஆத்மாக்கு எந்த ஆபத்தும் கிடையாதுன்னு அவருக்கு தெரியும். இது ஒரு காட்சி மட்டும்தான். அதனாலதான் அவர் அப்படியே நிலைத்திருக்கிறாரு. அப்போ அந்த மாதிரி ஞானம் அவரை புரிஞ்சிருக்கிறாரு. அதுதான் நமக்கும் சொல்லி கொடுக்கிறாரு. இப்போ இன்றைய முரளி பகுதி எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பாபா சொல்றாரு, உங்களுடைய ஸ்டேஜ், அதாவது உங்களுடைய நிலை மாறுது அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க மீட்டிங்ல இருந்து விலகிட்டீங்க. அதாவது என்ன மீட்டிங் அப்படின்னா ஆத்மா பரமாத்மா சந்திப்பு, அந்த மீட்ல இருந்து விலகி இருக்கீங்க. நீங்க அத ஒரு விளையாட்ட கேமா வந்து பார்க்கல, அதனாலதான் காட்சிகள் உங்களை அசைக்குது. சோகமோ இல்ல கோபமோ மனசோர்வா இது எல்லாமே உங்களுடைய நிலை மாறுபடுறதுக்கான அறிகுறிகள். அவை பாபா கிட்ட இருந்து விலகும் போதுதான் வருது. இந்த உலகம் ஒரு நாடகம், மாயாவோட சோதனைகளும் ஒரு விளையாட்டு தான். அது விளையாட்டா பார்த்தா அது உங்களை ஒருபோதும் அழுத்தாது. ஒருவர் ஒரு வார்த்தை சொன்னாலே அது வந்து நாள் கணக்கா, மாச கணக்கா, ஆண்டு கணக்கா நம்ம என்ன பண்றோம், மனசுல ஒரு சுமையாக வச்சுக்கிறோம். ஏன் அப்படி இருக்கு? நாம அத காட்சியாக பார்க்க மறந்துட்டோம், அதனாலதான். இப்ப இது ஒரு விதவிதமான நாடகம், விதவிதமான காட்சிகள் வர்றது ரொம்ப இயல்புதான். த்ரில்லர் படம் அப்படின்னா த்ரில்லிங் காட்சிகள் இருக்கும் தானே. அதே போல இந்த எல்லையற்ற முடிவில்லாத நாடகத்திலையும் விதவிதமான காட்சிகள் இருக்கு. அதுல ஆச்சரியப்பட வேண்டியதில்ல. பாபா சொல்றாரு, பற்றற்ற பார்வையாளர் இருக்கையில அமர்ந்து ஒவ்வொரு காட்சியையும் மகிழ்ச்சியோட பாருங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு காட்சிகளையும் பற்று இல்லாம அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு எல்லாமே வந்து மகிழ்ச்சியா இருக்கும், ஈஸியா இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு. நல்லது. இன்னைக்கான ஹோம்ஒர்க்கு, நான் ஒரு பற்றற்ற பார்வையாளர் சக்தி வாய்ந்த அதிகாரி ஆத்மா என்ற உணர்வை பயிற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில வந்து ஒரு வழி கொடுக்கக்கூடிய காட்சிகளை வரையுங்க. அதுல ஈடுபாடு எப்படி வலியை உருவாக்குதுன்னு காமிங்க. அடுத்தது அதே காட்சிய பற்றற்ற பார்வையாளர் இருக்கையில இருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்றதையும் சிந்தனை பண்ணுங்க. நல்லது. ஓம் சாந்தி.
ஆத்ம மேடையில் நான் கால் எடுத்து வைக்கிறேன். அந்த மேடையோடையில் மின்ன விழிக்கிறேன். மௌன நடனத்தில் நான் என்னை மறக்கிறேன். சந்தேகமில்லை, பயமில்லை உள்ளே, ஏனெனில் பாபா நீயே என் பக்கத்தில் இருக்கிறாய். ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகே இருக்கையில். இந்த இரவின் ஆனந்தத்தை உணர உலக இன்பங்கள் எனக்கு தேவையில்லை. நான் உன்னை தூய்மையாய் உண்மையாய் நேசிப்பேன். உன் உயிரோடில் நல்லனையுகிறேன். சாதாரண ஆசைகள் வேண்டாம் எனக்கு. உன் இனிய அன்பு அந்த தெய்வீக ஓசை போதும். ஒவ்வொரு தாளமும் என் ஆத்மாவை மாற்றுகிறீர்கள். நீ நகரும் போது நானும் நகர்கிறேன். மௌனத்தில் ஒளிரும் பிராசும் உறுதியுடன் நிலைத்து சமநிலையில் அமர்ந்து என் உல்லாசனம். நான் சிவனின் குழந்தை, நித்திய பூஜாரி. உன் நினைவில் தான் என் உண்மையான சாந்தி. ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். இந்த இரவின் ஆனந்தத்தை உணர உலக இன்பங்கள் எனக்கு தேவையில்லை. நான் உன்னை தூய்மையாய் உண்மையாய் நேசிப்பேன். உன் உயிரோடில் நனையுகிறேன். சாதாரண விஷயங்கள் வேண்டாம். உன் இனிய அன்பு அந்த புனித ஓசை போதும். என்னுள் இருக்கும் மாற்ற நான் நேசிக்கிறேன். நான் எழுகிறேன், மாறுகிறேன், நகர்கிறேன். மாற்றத்தை நான் நேசிக்கிறேன். உன் அதிர்வலை நான் நேசிக்கிறேன். உன் அன்பு மட்டும் போதும் பாபா, அதுவே என் கொண்டாட்டம். டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா, என்னருகின் கண்.